அட, எனக்கு தெரிஞ்சது உன்னுடைய உடல்நிலை கொஞ்சம் சரியில்லை என்று, இல்லையா? அதுக்கப்புறமும் நீ இவ்வளவு நன்றாக செய்திருக்கிறாய். இல்ல இல்ல, உடல்நிலை சரியில்லை.
இது என்ன சொல்றேன் என்றால், குழந்தைகள் கேட்கிறீங்களே, இதுதான் உண்மை. அவளுடைய உடல்நிலை சரியில்லை, கை வலிக்கிறது. ஆனாலும் அவள் அட்வான்ஸ் தேர்வுகள் வரை முயற்சி செய்தாள்.
தம்பி, நீங்க கடைசி வரைக்கும் இருந்தீங்க, இது ரொம்ப பெரிய விஷயம் இல்லையா? எந்த பேப்பர் கடினமாக இருந்தது? ஆனா முதல் பேப்பர் இதை விட ஒப்பிடும்போது கடினம். முதல் பேப்பர் கடினமா இருந்தது. அதாவது இரண்டாவது பேப்பருடன் ஒப்பிடும்போது. இரண்டாவது பேப்பர் உனக்கு சரியாக இருந்ததா? ரொம்ப எளிமையாக இருந்தது. மொத்தத்துல எந்த விஷயம் கடினமாக இருந்தது சொல்லுவனு? இயற்பியல், பிசிக்ஸ். சரி, பரவாயில்ல. மற்றும் கணிதம் எப்படி இருந்தது? கணிதம் எளிமையாக இருந்தது. அப்படி என்றால் கணிதம் உனக்கு ரொம்ப நல்லாக இருக்கிறது என்று அர்த்தம். சரி, கணிதத்தில் 11ஆம் வகுப்பிலிருந்து அதிகமான கேள்விகள் இருந்ததா? இல்லையெனில் 12ஆம் வகுப்பிலிருந்து? பேப்பர் இப்போ வந்த பேப்பரில் 11ஆம் வகுப்பிலிருந்து அதிகமாக இருந்தது போல தெரிகிறது. ஆமாம். மற்றும் பேப்பர் ஒனில் 12ஆம் வகுப்பிலிருந்து அதிகமாக இருந்தது போல இருந்தது. அதனால நல்ல வாழ்த்துக்கள். நான் மேலிருந்து பிரார்த்தனை செய்வேன் உனக்கு வாழ்க்கையில் IAS மாதிரி ஏதாவது பெரியது செய்ய வேண்டும், சரியா? ஆமா. அல்லது ஏதாவது பெரிய தொழில்நுட்ப நிறுவனத்தில் வேலை செய்ய வேண்டும், இல்லையா? பெரியதாக ஏதாவது செய்ய வேண்டும்.